அந்த பத்து மணி நேரம் என்பது எட்டு மணி நேரமாக வேலை கேட்டு மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை நடத்தினார்கள். அதிலும் அந்த தொழிற்சங்கத்தை அடக்குமுறை ஒடுக்குமுறையால் அந்த தொழிற்சங்கத்தை அடக்கினார்கள். அதற்கு பிறகு அமெரிக்காவில் சிக்காகோ நகரில் கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் ஒன்று திரண்டு எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் வேலை கேட்டு ஊர்வலங்கள், பேரணிகள், ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நாட்டு காவல்துறையால் பல்வேறு மக்கள் கை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். அதில் ஏழு பேருக்கு தூக்கு தண்டனை விதித்தார்கள். அந்த ஏழு பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கும் பொழுது அந்த ஏழு பேரின் குரல்கள் அந்த அந்த அரங்கு அதிர வைத்த குரல்கள் தான் நம்ம இன்றைக்கு ஒவ்வொரு மே தினமும் நம்மளுடைய நம்ம இயக்கத்தை சேர்ந்த தோழர்களும் உலகத்தில் உள்ள அனைத்து தோழர்களும் அவர்களை பின்பற்றி தான் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த எட்டு மணி நேரம் வேலை என்பது அந்த சிக்காகோ நகரில் நிர்ணயிக்கப்பட்டது. அந்த ஏழு மணி ஏழு பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்த பிறகுதான் அந்த எட்டு மணி நேரமே நிர்ணயிக்கப்பட்டது. ஆனா இன்றைய காலகட்டத்தில் அந்த எட்டு மணி நேரம் பனிரெண்டு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் மாறி வருகிறது. காரணம், அந்த தொழிலாளர்கள் அந்த முதலாளிகளை, அதாவது அந்த உரிமையை கேட்டால் வேலை பறிப்பு. அதனால ஒவ்வொரு தொழிலாளரும் உரிமை கேட்கறதையே பயப்படுறான். இப்ப எல்லாம் எங்களுடைய அந்த ஏ முன்னாடி பார்த்தோன்னா பிரதி மாதம் ஏழாம் தேதி பணம் சம்பளம் பட்டுவாடான்னு நோட்டீஸ் போர்டு இருக்கும். இந்த எந்த கம்பெனிலும் அந்த மாதிரி நேமே கிடையாது. சம்பளம் கேட்டாலே வேலை பறிப்பு. ஏன்னா மாதம் ஃபுல்லாக வேலை செய்கிறோம், ஒரு கூலி தான் கேட்குறோம். நாங்கள் வந்துட்டு போனஸோ அது செகண்டரி. நாங்கள் கூலி கேட்டாவே வேலை, நீ வேலைக்கு வேணாம், நீ கரெக்டாக தேதியில் சம்பளம் கேட்குற, எங்களால் கரெக்டாக தேதியில் கொடுக்க முடியாது. ஆனால் கோடி கோடியாக சம்பாதிச்சுட்டு அந்த முதலாளிகள் மூட்டை அதை வெள்ளைப்பை அதை வெள்ளைப்பை கோணிப்பை மாதிரி இருக்கும், அதை கட்டி கட்டி காரில் எடுத்துகிட்டு போவாங்க ஒழிய தொழிலாளிக்கு ஒரு பத்து பைசா எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கு அவங்க பலமுறை யோசனை பண்ணுவாங்க. அதை மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் போராட்டங்கள் நடத்தினாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. பல்வேறு கம்பெனியுடைய கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டது. இந்த அரசாங்கம் அதெல்லாம் வந்து காதல செவிசாச்சு வாங்குதா என்றால் கண்டிப்பா வாங்குறது கிடையாது. அதாவது அது அந்த கூட்டத்துல ஒரு மினிஸ்டரே, தொழிலாளர் மினிஸ்டரே வந்தா கூட அன்னைக்கு அவன் பொழுதுபோக்குறது தான் வரானா ஒழிய ஒட்டுமொத்த தொழிலாளர் பிரச்சனைக்கு எவனும் வர்றது கிடையாது. இன்றைக்கு தொழிலாளர் மினிஸ்டர் நாங்கள் நம்ம தேட வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அந்த மாதிரி காலகட்டத்தில் போய் இப்போ எட்டு மணி நேரம் வேலையெல்லாம் மறைஞ்சு இப்போ பன்னெண்டு மறுபடியும் நம்ம அந்த பன்னிரெண்டு டு பதினெட்டு நேரம் நம்ம ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கெல்லாம் நம்ம வந்து மறுபடியும் நம்ம எட்டு மணி நேரம் வேலை கேட்கறதுக்குன்னா மறுபடியும் ஒரு மூணு லட்சம் பேரை ஒன்றா திரட்டி.
தலைவரும் நிறுவனருமான ஐயா மு துரைராஜ் அவர்களை பேச அழைக்கிறேன்.
உங்களுக்கு நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் என்னுடைய கடமை ஒன்று இருக்கா, சொல்லி தான் ஆகணும். அப்போ மே தினம் என்பது எல்லாரும் சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே வந்து சாப்பாட்டுக்கு தான் மூவ் போவாங்க. உடை, சாப்பாடு, துணி இல்லாமல் எத்தனை பெண்கள் நிர்வாணமாக கிடக்காங்க. அதான் வந்து நம்ம கார்ல் மார்க்ஸ் அவர்களை மெதுவாக அவர் மனதை புண்படுத்தி, சாப்பாட்டுக்கு இல்லை, ஒரு துணிமணி இல்லை, சரியான உடை இல்லை, குழந்தைகள், அவருடைய குழந்தைகள் நோய் வாழும் பட்டினியால் இறந்து போனாங்க. அதை கண்டு தான் அவர் கொதித்தார். அவர் ஒரு அவர் ஒரு நல்ல ஒரு வக்கீலா படித்தவர். அவங்க அப்பா ஒரு வக்கீல், அவர் நல்ல ஒரு ஒரு வழக்கறிஞர். பட் அவருடைய வீட்டில் வந்து குழந்தைகள் அதிகமாக இருந்ததால் அவங்க வீட்டில் கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை. பட் இருந்தாலும் கூட கார்ல் மார்க்ஸ் அவர் அப்படி இருந்து கூட அவர் வந்து போகிற இடத்துலலாம் வந்து அவர் விவசாயம், அதுக்கப்புறம் ஏதோ தொழிற்சாலை தொழிற்சாலைகள் இருக்கலாம், அந்த விவசாயத்துக்கு தேவையான தொழிற்சாலைகள். அப்போ என்ன பண்ணாங்கன்னா அடிமை கொத்தடிமைகள் வச்சிருந்தாங்க மக்கள். அரசு அரசு குடும்பம் எப்படி இருக்கும், ஒரு ஜமீன்தார் பரம்பரை எப்படி, அப்படி வந்து ஒரு ஒரு நாட்டிலும் அவங்க.
முதல்ல கீழ்கோர்ட்ல வேலையை கத்துக்குங்க, ஹைகோர்ட்ல ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஹைகோர்ட்ல ஒரு பெரிய மேட்டரே கிடையாது, ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே ஹைகோர்ட்ல வந்தோம்னாக்கா ஆங்கிலம் பேசினா மேதாவின்றான், தமிழ் எல்லாம் பேசினாக்கா அவன் உடனே வந்து நம்ம நோஸ் கட் பண்றான், ஜட்ஜஸே நோஸ் கட் பண்றான். இதெல்லாம் அங்க நிறைய நடக்குது ஹைகோர்ட்ல எல்லாம். அதனால அங்க கொஞ்சம் ஹைகோர்ட்ல திறமையை வந்து அந்த ஆங்கில புலமையை வளர்த்துங்க, வேற ஒண்ணும் கிடையாது. ஆங்கில புலமையை வளர்த்து ஹைகோர்ட்ல போய் பிராக்டிஸ் பண்ணலாம் ஈஸி, அது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது ஹைகோர்ட்ல. ஆகவே தோழர்களே, தயவு செஞ்சு அந்த நம்ம பிள்ளைகளை நம்ம நல்லா படிக்க வைக்கணும், அது மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னாக்கா என்கிட்ட இருக்கிற பணத்தை திருடிக்கலாம், ஏதோ அந்த கர்ணன் ஒரு படத்துல எடுத்த மாதிரி கூட, ஏதோ சினிமா சொன்ன மாதிரி கூட பணத்தை திருடிக்கலாம், என் அறிவை யாராலும் திருட முடியாது. இப்ப எனக்கு பணமே தேவையில்லை. ஏன்னாக்கா ஒரு மனிதனுக்கு டபிள்யூ ஹெச் சொல்றான், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்றான், அதிகமான செலவு எங்கடா இருக்குன்னா மருத்துவம் தான் இருக்கு. உனக்கு உடம்பு கெட்டு போச்சுனாக்கா நீ ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த க- அவர் உடம்பு போயிடுச்சு, நாலு நாள் வேலை செய்ய முடியல, என்ன போய் பண்ணுவோம், மீட்டிங் நடத்த ஒண்ணுமே பண்ண முடியல. அப்ப ஹெல்த் is wealth. நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், சரக்கு கொடுத்து கூட்டம் கூட்டு போய் அவன் வைத்து அவனை சாவடிச்சு இவன் வந்து பெரிய மினிஸ்டர் ஆகிறானுங்க. ஆனா நான் சொல்லுவேன், எனக்கு அந்த மாதிரி கூட்டமே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னாக்கா உன் குடலை வேக வச்சு உன் லிவரை போக வச்சு நான் வந்து கூட்டத்தை கூட்டி நான் பேர் சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். அதனால தயவு செஞ்சு எல்லாருக்கும் நான் வந்து ஒரே ஒரு அட்வைஸ்னா ஹெல்த்தை பார்த்துங்க, ஹெல்த் is wealth. முதல்ல ஹெல்த்தை பார்த்துக்குங்க, அதுக்கு அப்புறமா தான் மாட்டுறது எல்லாமே. ஒரு அதாவது செவரு இருந்தா தான் சுத்திரியும் வரைய முடியும். அதனால தயவு செஞ்சு ஆஹ், தயவு செஞ்சு உடம்பை பார்த்துங்க. மெயினாக என்னுடைய பர்சனல் அட்வைஸ் அதுதான். ஆகவே அந்த வகையில் இந்த ஒரு நல்ல தருணத்துல பேச வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி. நிறைய விஷயங்களை பேசலாம், வெயில் வேற அதிகமாக கொளுத்துது, அதனால வந்துட்டு கேள்வி கேட்டால் பதில் சொல்லலாம். அதனால இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். போராட்டம் இல்லாமல் யாராட்டம் இல்லை. வாழ்க தொழிலாளர்கள், வாழ்க வாழ்க தொழிலாளர்கள், வாழ்க தொழிலாளர்கள்.
ஒரு பக்கம் இங்கே தியாகமிக்க தலைவர்களை இரண்டு பக்கமும் பார்த்து விடுகிறோம். அடுத்த பக்கம் எனக்கு தெரிய ஒரு நாற்பது வருடங்களாக சமூகத்தோடு பின்னி பிணைந்து கொண்டு இருக்கக்கூடியவர்களை இந்த நேரத்தில் பார்க்க முடிவது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. என்னை பொறுத்த மட்டும் ஓசூர்ல நான் வந்து ஒரு தொழிலாளியாக தான் வந்தேன். அசோக் லேலண்டில் வேலை பார்த்தேன். மாலை நேர கல்லூரியில் சட்டம் படித்தேன். உழைக்கும் மக்கள் மாமன்றத்தில் இணைச்சுக்கிட்டேன். இன்னைக்கு வந்து கிருஷ்ணகிரி நீதிமன்றத்தில் வந்து முழுக்க பணியாற்றிக்கிட்டேன். குறிப்பாக வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தில் முழு நேர பணியை பார்த்து கொண்டிருக்கிறேன். தோழர்களே, இப்போ நாம ஒரு மரியாதைக்குரிய ஐயா சண்முகம் அவர்கள் பேசியதை பொறுத்த மட்டும் உண்மையிலே அவருடைய அனுபவத்தை உணர்ச்சிகரமாக சொல்கிறார். இது அம்பேத்கருக்கே ஏற்பட்டது. உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம்ன்றதை பொறுத்த மட்டும் படிக்கும் போதே அம்பேத்கருக்கே ஏற்பட்டது, இன்னும் பல பேருக்கு ஏற்பட்டு இன்றைய முதல் குடியரசுத் தலைவருக்கே அதானே,
நல்லா இருக்காது.
இன்றைய இன்றைய முதல் குடியரசுத் தலைவருக்கு அதான நிலைமை.
ஒன்று தொட்டு.
உம் அப்படி இருக்கும்போது இது களைவதற்கான முயற்சின்றதை பொறுத்த மட்டும் நீங்க சொல்வது போல உண்மையிலே நம்ம சொல்லி எல்லாரும் ரெடி பண்ணிக்கிறது ஒரு பக்கம், அதற்கு ஒரு முதல் படியாக இந்த பாராளுமன்ற தேர்தல் அமையும் என்று நான் நினைக்கிறேன். காரணம், இங்க இருக்கக்கூடிய இந்த தலைவர்கள், கடைசியா இருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்கள் என்னென்ன காரணங்களை எல்லாம் சொல்லி காங்கிரஸ் விட்டு வெளியே வந்தாரோ, எப்படி ஒரு இந்த இயக்கத்தை கட்டினாரோ, எல்லாம் பார்த்தாரோ, அனைத்துக்கும் விடை சொல்லுகிற அளவுக்கு இன்னைக்கு காங்கிரசுடைய மேனிபெஸ்டோ இருப்பதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேர்தல் அறிக்கை சாதாரண விஷயம் இல்லை. என்னென்ன காரணங்களுக்காக நடந்ததோ அது அனைத்துக்கும் தீர்வாக இன்னைக்கு அவங்களுடைய தேர்தல் அறிக்கை இருக்குன்னு சொல்லுவது ஏதோ ஒரு நல்ல காலத்தை நோக்கி போய் ஜெயிச்சா இல்ல செத்தோம், அவ்வளவுதான். அதுக்கு மேல அதை பத்தி பேசுறதுக்கு வேற வழி இல்லை, முடிஞ்சு போற விஷயம். இன்னொன்னு தோழர்களே, காரல் மார்க்ஸ் எங்கல்ஸ் இதெல்லாம் பட்டியல் போட்டு சொல்லுறோம். முதலில் வந்து இந்த உலகத்தின் படைப்பை பொறுத்த மட்டும் பைபிளை பார்த்தா இவன் வந்து வேதங்கள் சொல்லுவான், அவன் புத்தர் ஏதோ ஒன்று சொல்லுவான், பைபிள் இப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்கள பொறுத்த மட்டும் படைப்புன்ற ஏதோ ஒரு சக்தி படைச்சது, அது இப்படி இப்படிதான் வாழணுன்றது அவங்க இது இருந்துச்சு. அந்த அடிப்படையில தான் ஆரம்ப காலங்கள்ல வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டம் வரைக்கும் தான் சமூகம் நகர்ந்துச்சு. எப்ப வந்து மனுஷன் வந்து தான் உழைப்பு வந்து எப்ப எவ்வளவு நாள் தான் கை காலில் உழைக்க முடியுன்றதுக்கு வேண்டி நீராவி எந்திரத்தை கண்டுபிடிச்சானோ அதுக்கப்புறம் தான் வளர்ச்சியே தொடங்குச்சு. நீராவி எந்திரத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமும் கூட அடுத்து மின்சாரம் கண்டுபிடிக்கும் போது வளர்ச்சி தொடங்குச்சு. அப்படி தொடங்குற நேரத்தை வந்து வள்ளுவ அந்த நாடு உலக நாடுகள் வந்துட்டு இருந்த நேரத்துலதான் ரெண்டு உலக போர்கள் நடந்துச்சு, எல்லாமே நடந்து முடிஞ்சது. இந்த காலகட்டத்துலதான் வால்டேர் ரூசோன்னு சொல்லக்கூடிய ரெண்டு பெரிய புரட்சியாளர்கள் பிரெஞ்சு மக்கள்ல இதே போல அடிமைத்தனத்துல சிக்கிக்கின்றவங்களை பார்த்து அவங்கள்ட்ட வந்து எழுச்சியை உருவாக்கி அந்த மன்னரையே லூயியவே கொண்டு போய் தலையை வெட்டி எடுத்தாங்க. அவங்க எடுத்ததுக்கு அப்புறம் செல்லின்ற ஒரு கவிஞர் வந்து நீங்க பார்க்க வேண்டியது நீங்க உழைப்பையே பார்க்காம மறந்துட்டீங்களேன்னு அவர் எழுச்சியை உருவாக்குனார் செல்லின்றவர். இதை பின்பற்றி கெகல்னு சொல்லக்கூடிய கெகலியவாதிகள் கெகல்ன்றவங்க அடிப்படை விஷயங்களை உருவாக்குனாங்க. இதை கை கொண்டுதான் மார்க்சும் ஏங்கல்ஸும் சிந்திக்க ஆரம்பிச்சாங்க.
இதற்கப்புறம். ஏன்னா வரலாறுங்கிறது மன்னர்கள் போடுற சண்டையில தான் வச்சுட்டு காட்டிட்டு இருக்காங்க. அதனால உண்மையிலே சண்டைன்றது மன்னர்களுக்கு மற்றவர்களுக்கான ஏமாத்தக்கூடிய வேலை. நெப்போலியன் ஜெயிச்சுட்டான் அவன் ஜெயிச்சுட்டான் சொல்லக்கூடியது. உண்மையான சண்டைன்றது உழைக்கிறவனுக்கும் அவனுக்கு உழைப்பை கொடுக்கறதா சுரண்டிட்டு இருக்க முதலாளிக்கு நடக்கக்கூடிய வர்க்க போர்தாங்கிறத ஒரு முடிவுக்கு வந்துதான் மூலதனன்ற புஸ்தகத்தை வந்து அவர் வந்து வழி நடத்தி கொண்டு வந்தார். அந்த மூலதனங்கிற புஸ்தகத்துல கூட அவர் என்ன கொண்டு வர்றாருன்னா, எப்ப வந்து லாபம்ன்றது வரும்போது மிகை மதிப்புன்ற எங்க இருந்து வருது இப்படி எல்லாம் கால்குலேட் பண்ணி தான் இந்த மிகை மதிப்பை அவங்க உருவாக்குறதுக்காக தான் உங்களை சுரண்டுறாங்க. அதனால நீங்க பத்து மணி நேரம் பதினெண்டு மணி நேரம் இருபது மணி நேரம் பார்க்க கூடாது, எட்டு மணி நேரத்துக்கு நிர்ணயிங்க அப்படின்னு மக்களை எழுச்சி உருவாக்குனாங்க. மே தினம் நடந்துச்சு, அதை பத்தி நம்ம ஆளுங்க எல்லாருமே சொல்லியிருக்கீங்க. அதே மே தினத்தை பொறுத்த மட்டும் இங்க சிங்கார வேலர் தான் தமிழ்நாட்டுல தொடங்கி வச்சாருங்கிற ஒரு பக்கம் இருக்கு. அது மாதிரி சக்கரை செட்டியாரு, திருவி கல்யாண சுந்தரம், அவர் பெரிய தமிழறிஞரா இருந்தாலும் திருவி கல்யாண சுந்தரம் ஒரு தொழிற்சங்க தலைவர். வ உ சிதம்பரனார் அவர் வந்து கப்பல் ஓட்டினார், அதாவது வெள்ளைக்காரனுக்கு எதிராக கப்பலையும் ஓட்டினாரு. அதே நேரத்துல அங்க இருக்கக்கூடிய கோரல் மில்லு உட்பட பல தொழிற்சங்கங்களுக்கு அவர் தலைவரா இருந்தார். அந்த நேரங்கள்ல குறிப்பா வந்து வ உ சிதம்பரனார் வந்து தொழிற்சங்க தலைவரா இருக்கும்போது தூத்துக்குடியில இந்த சப் கலெக்டர் லெவலில் இருக்கக்கூடியவன் தான் முதலாளிகள் சார்பாக சமரசம் பேசுவான். அந்த சமரச மீட்டிங் என்ன பண்ணுவாங்கன்னா சப் கலெக்டர் ஆபீஸ்ல வச்சு நடத்துவாங்க. நடத்தி முடிச்சுக்கிட்டு நைட் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த முதலாளியும் சப் கலெக்டர் எல்லாரும் கப்பலுக்கு போயிடுவாங்க. ஏன்னா வெளியே பாதுகாப்பு கிடையாது. எந்த ஒரு தொழிற்சாலையில பேச்சுவார்த்தை நடத்துறான், ஆனா பேச்சுவார்த்தை நடத்திட்டு ஃபெயிலியர் ரிப்போர்ட்டோட இவன் வந்து இன்னைக்கு தேர்தல் இப்ப அசால்ட்டா சொல்லுவான், லேபர் கமிஷன் ஃபெயிலியர் ரிப்போர்ட் நீங்க அங்க போய் பாத்துக்கீங்க அப்படி சொல்லிட்டு போயிட முடியாது. அங்க அவன் மாளிகையில இருந்தான்னா எல்லாரும் வந்து அடிப்பான். அந்த தொழிற்சாலை தொழிலாளி மட்டுமில்ல, குதிரை ஓட்டுறவனுக்கும் தொழிற்சங்கம் இருந்துச்சு, உப்பு இழுக்கிறவனுக்கும் தொழிற்சங்கம் இருந்துச்சு, இவனுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு தொழிற்சங்கம் இருந்துச்சு. தொழிற்சங்கம்ன்ற ஆர்கனைஸ் பண்ணப்படலையே தவிர ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லா பேரையும் இணைஞ்சு நின்னான். அந்த ஒரு பயம் அவனுக்கு இருந்துச்சு. காலப்போக்கில் வந்து இந்திய சுதந்திர இந்தியா விடுதலை ஆனதுக்கு அப்புறம் நிலைமை வந்து
நம்முடைய சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் அமைப்பின் சார்பில் இந்த நிகழ்வை நடத்துவதற்கு ஊக்கமும் உறுதுணையும் அளித்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் கே கே எஸ் அவர்களே, மாநில பொருளாளர் அண்ணன் இளசூர் முத்துசாமி அவர்களே, மாநில அவர்களே, மாநில சட்டத்துறை அமைப்பாளர் வழக்கறிஞர் தோழர் செந்தில்குமரன் அவர்களே, மே தினம் நடத்த இயலாமல் போய்விட்டது.
அந்த விழாவை, அந்த இ- இழப்பை நாம் எப்படி ஈடு செய்வது, செய்தே தீர வேண்டும், தோழர்கள் மத்தியிலே பதிவு செய்தே தீர வேண்டும் என்கின்ற ஒரு எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் புரட்டி பார்த்தால் தோழர் மார்க்ஸ் அவருடைய பிறந்த நாள் வருகிறது. அடட, அருமையான வாய்ப்பாகிவிட்டது. தொழிலாளர் தினத்தை யாரால் வா- நாம் பெற்றோமோ அந்த தத்துவ மேதையின் பிறந்த நாளாயிற்று என்று இந்த நாளை நாம் தேர்வு செய்தோம். கொஞ்சம் ஓடி ஆடி அந்த வேலையை நான் இன்னமும் செய்திருந்தால் அஹ், சிறப்பு கூடுதலாக இருந்திருக்கும் என்று கருதுகிறேன். அழைப்பிற்கு யாரை அழைத்தால் சரியாக இருக்கும் அப்படி என்று நினைக்கும் பொழுது சில தொழிற்சங்க பிரதிநிதிகளை அழைத்தால் அவர்கள் அவர்களுடைய அனுபவங்களை சொல்லும்பொழுது அதுவே நமக்கு ஒரு மேதின வாழ்த்துக்களாக இருக்கவே விஷயங்கள் தெரி தெரிந்து கொள்ளலாம் என்கின்ற ஆர்வம். அப்பொழுது நான் சிஐடி தோழரை அழைத்தேன். நிச்சயம் வருகிறேன் என்று சொன்னார். தோழர் வாசுதேவன் வாய்ப்பில்லை, வரவில்லை. ஏஐடிசி தோழரை அழைத்தேன், எம் கே மாதையன் வரவில்லை. சரி, இரண்டு மூன்று பேர் வந்து வருவதற்கு வாய்ப்பில்லாமையை வந்து நேற்று மதியம் இடத்தில் சொல்லுகிறார்கள். அதுக்கு என்ன, நீங்கள் இல்லை என்று பணியாளர் ஒருவன் அந்த லைன்ல சேஸ் வாங்குறான். சேசிஸ் வந்து பெண்டா இருக்கு, ஃபால்ட் ஆயிடுச்சு. அவன் நுகர்வோர் நீதிமன்றத்தை நாடணும். நாடிய இடம் எங்கடான்னா ராம்குமார் தோழர்கிட்டே நாடணும். அதற்காக ஐயோ எனக்கு அஹ், சம்பளம் தருகின்ற முதலாளி அவரு, நான் என் முதலாளிக்கு எதிராக நான் களம் அமைக்க மாட்டேன் என்று தோழர் யோசிக்க கூட இல்லை. அவருக்கு தேவை என்ன? அந்த வர்க்க புரட்சி. அது எந்த நிலையிலும் வர்க்க புரட்சி தேவைப்படுகிறது, சமூக நீதியிலும் தேவைப்படுகிறது, தனி மனித ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தேவைப்படுகிறது. ஆனால் தான் நம்ம மனித உரிமைகள் பாதுகாப்போம், மனிதநேயம் வளர்ப்போன்றோம். மனிதநேய தந்தை பெரியார். மனிதநேயம்னா பெரியாரிடத்தில் நாம் பெற்றது அது. தோழர் அவர்கள் நடத்துகின்ற அந்த அறக்கட்டளையின் பெயர் மனிதம் அறக்கட்டளை. இன்றைக்கும் சிறப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நிறுவனத்தின் மீது வழக்கு போட்டார். நிறுவனத்திலிருந்து இழப்பீடு பெற்று பாதிக்கப்பட்டவனுக்கு பெற்று தரார். இது சக தோழர்கள் சொன்னது, அஹ், அவருடன் பணிபுரியும் நம்முடைய நண்பர்கள் சொன்னார்கள். அந்த தோழர் வந்து இப்போ கன்சூமர் நல்லா பண்ணிட்டு இருக்காரு, சிறப்பாக போயிட்டு இருக்கு, எங்க கம்பெனி மேலே கேஸ் போட்டாரு. அப்படிங்களா? ஏங்க கம்பெனில வேலை செஞ்சுட்டு ஏங்க அந்த முதலாளி பண்றீங்க? அந்த இடத்துல தான் அந்த முதலாளித்துவ எதிர்ப்பு அந்த இடத்தில் அவர் பதிவு செய்கிறார். நீங்கள் பார்க்க வேண்டும். அங்கே அவர் ஒரு தன்னை ஒரு நுகர்வோர் ஆர்வலராக காட்டிக்கொள்ளவில்லை. அந்த இடத்திலும் அவரிடத்திலே அந்த முதலாளித்துவ எதிர்ப்பு வெளிப்படுகிறது.
இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கிறோம். நம்முடைய ஐக்கிய தமிழர் முற்போக்கு திராவிட கழகத்துடைய தோழர், நீண்டகால நண்பர், தொடர்ந்து நம்மோடு பயணிப்பவர், பல்வேறு சமூக தளங்களில் நம்மோடு போராடி இருக்கிறார். அதே போல நம்முடைய திராவிடர் கழகத்திலிருந்து என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் துரைராஜ் இருக்கிறார். அதே போல திராவிடர் கழகத்திலிருந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தேவராஜ் இருக்கிறார். நம்முடைய தோழர்கள் இருக்கிறார்கள், சிறப்பிற்குரிய அனுபவம் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை அழைத்து இந்த விழாவை நாம் பதிவு செய்து கொள்ளலாம் என்று திட்டமிட்டு நிகழ்ச்சி. அதே நேரத்தில் ஒரு மார்க்சின் படத்தை திறப்பதை விட மார்க்ஸை போலவே சமதர்மத்திற்காகவும் சமூக நீதிக்காகவும் போராடிய அத்துணை தலைவர்களையும் இந்த நாளில் நினைவில் போற்றுவது, அது நாம் மார்க்சின் சார்பில் அத்துணை தோழர்களுக்கும் நான் செலுத்துகின்ற வீர வணக்கம், நன்றி கடன் என்று திட்டமிட்டு இங்கே இரண்டு பதாகையின் கீழ், அதான் ஒரு குடையின் கீழ் ஒருங்கிணைப்பது என்பதை போல நம்ம இங்கு நிழற்குடையின் கீழே ஒருங்கிணைத்து இந்த மாபெரும் தலைவர்களின் படங்களை திறந்து வைத்து நம்மை நாமே மகிழ்ச்சிக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நமக்கு கருத்துரிமையும் பேச்சுரிமையும் எழுத்துரிமையும் பெற்றுத்தந்த தலைவர்களின் வழியில் நாம் தொடர்ந்து பயணிக்கிறோம் என்பதை நம் எதிர்கால சந்ததிக்கு, நம்முடைய இளைஞர் அமைப்புகளுக்கு, இளைஞர் தம்பிகளுக்கு நினைவூட்டுவதற்காகவும் இந்த நிகழ்ச்சியை நாம் இங்கே தொகுத்திருக்கிறோம்.
இன்றைக்கு மார்க்சு மார்க்சிய சித்தாந்தத்தின் தலைவர், அந்த சித்தாந்தத்தை உருவாக்கிய பேராசான் கார்ல் மார்க்ஸ் அவர்களுடைய பிறந்த நாள். அந்த விழாவை சிறப்பிக்கக்கூடிய வகையில் நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் அமைப்பின் சார்பிலும் ஏனைய தொழிற்சங்க அமைப்புகள் அதனை சார்ந்த தலைவர்கள் பிரதிநிதிகள் ஒத்துழைப்போடு இன்றைக்கு தோழர் மார்க்சின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. அந்த விழாவை சமூக நீதி காவலர்கள், சமதர்ம காவலர்கள் நினைவை போற்றுவோம் என்ற பெயரில் நாங்கள் நடத்தினோம். எங்கள் அமைப்பின் தோழர்கள் வழக்கம் போல் மே தினத்தை மே ஒன்று அன்று நடத்துவது வழக்கமாக இருந்தது. இந்த ஆண்டு சில தவிர்க்க முடியாத காரணத்தால் மே தினத்தை எங்களால் இன்றைக்கு தான் நடத்த முடிந்தது. அதிலும் பொருத்தமான நாள் என்பதால் நாங்கள் இந்த நாளை தேர்வு செய்து நடத்தினோம். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று எங்களுடைய சிறப்பு அழைப்பாளர்கள் வழக்கறிஞர்கள் தோழர் ராம்குமார் அவர்கள், அவர் உழைக்கும் மக்கள் நலமன்றம், தொழிலாளர் அமைப்பை சேர்ந்தவர், சமூக நுகர்வோர் நுகர்வோர் ஆர்வலர். அதே போல வழக்கறிஞர் சண்முகம், தமிழர் ஐக்கிய முற்போக்கு திராவிடர் கழகம் அமைப்பை சார்ந்தவர், சமூக ஆர்வலர். வழக்கறிஞர் செந்தில்குமரன், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், எங்கள் சட்டத்துறை செயலாளர். எங்கள் மாநில தலைவர் கே கே சாமி, மாநில பொருளாளர் முத்துசாமி, மாநில நிர்வாகிகள் செல்வம், ஜானகிராமன், மல்லிகார்ஜுனன், இளைஞர் புடைசூழ எங்கள் மாநில குழு உறுப்பினர் அனுபவ அனுபவமிக்க மூத்த மார்க்சிய நெறியாளர் தோழர் முனிராஜ் போன்றவர்கள் ஒருங்கிணைப்பில் இந்த நிகழ்ச்சி நடந்தது. இதுபோல சமூகத்தில் மிக முக்கியமான ஒவ்வொரு பதிவுகளையும் நிகழ்வுகளையும் நாங்கள் தொடர்ந்து வருவது வழக்கம். அந்த வகையில் இன்றைய மார்க்ஸ் பிறந்த தின விழா அமைந்திருக்கிறது.
உங்க பேரு?
காமா இளவரசன், பொதுச் செயலாளர், சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் அமைப்பு.